Good morning, good morning all. DKS at Palani Murugan Temple on this 24/9/2025 Wednesday. அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னுவாங்க. இன்னைக்கு நாளைக்கு பழனியில் டிகேஎஸ் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர், அவருடைய குரு பூஜை. மிகவும் ஃபேமஸான சித்தர், போகர் சித்தர்னுடைய குருநாதர் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர். ஸ்ரீ புலிப்பாணி சித்தர்னுடைய குரு பூஜை தினம் 25/9 நாளைய தினம், நிறைஞ்ச வியாழக்கிழமை. அதுவும் பாருங்கள், குரு நாள் அதுவுமா வருது. ஸோ சுவாதி நட்சத்திரம் உள்ளவர்கள் இவரை தான், புலிப்பாணி சித்தரை தான் வணங்கணும். ஸோ புலிப்பாணி சித்தரனுடைய ஜீவ சமாதியானது இருக்கின்ற இடம் பழனிமலை அடிவாரம். ஸோ பழனிமலை அடிவாரத்தில் குரு போகர், அவருடைய குருநாதர் போகர், போகர்னுடைய ஆஸ்தான சீடர் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர். ஸோ அவருடைய குரு பூஜை நாளை. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வரணும் அப்படின்னு அடியனுடைய அபிலாஷை. அதனால் ஆண்டுதோறும் தவறாமல் அவருடைய குரு பூஜைக்கு சுவாதி நட்சத்திரம் உள்ளவர்கள் வணங்க வேண்டிய சித்தர் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர். ஸோ முடிஞ்சால் இந்த மெசேஜை பார்த்தே நீங்கள் இன்னும் நாளைக்கு டைம் இருக்குது. நாளைக்கு காத்தால முழு நாள் வந்து அவருடைய குரு பூஜை. ஸோ இன்றைக்கி மத்தியானம் கிளம்புனா கூட நீங்கள் வந்து நாளைக்குள்ளே சேர்ந்துடலாம். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். உங்கள் DKS at Palani on 24 and 25 at Palani.